அடுத்து வந்து ஒரு கேள்வி ஹாஜா மைதீன் புரசவாக்க கேட்குறார் என்ன கேட்குறாருன்னா ஒரு மத குருமார்களை அஜர்த்துமார்களை மௌலானா என்று சொல்லக்கூடாது என்று பல வசனங்களை ஆதாரமாக கொண்டு நீங்கள் குறிப்பிட்டுள்ளீர்கள் நான் போன லைவில் சொல்லியிருந்தேன் அஜர்த்துமார்களை மூலானாங்கிறாங்க மௌலானா எஜமான் அல்லாவத்தான் அந்த மௌலானா நீதான் எஜமான்ட்டு அல்லாட்ட துவா செய்கிறோம் இவங்க எதுக்கு அதை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் சொல்லியிருந்தீர்கள் ஆனால் முப்பத்தி மூணு அஞ்சு வசனத்தில் இச்சொல் நண்பர் என்ற பொருளில் பயன்படுத்தப்பட்டுள்ளது அதன் அடிப்படையில் மூலானா என்று சொல்லலாம் என்று ஒரு அரபி சேக்கு சொல்கிறாராம் இது சரியா உண்மையா அப்படின்னு கேட்குறேன் அதாவது இந்த மௌலான் மௌலாங்கிற வார்த்தை வந்து பல அர்த்தம் உள்ளதுங்கிறத நான் சொல்லிட்டேன் என்ன அர்த்தம் அடிமைன்ற அர்த்தம் இருக்குது விடுதலை செய்யப்பட்டவன் இருக்கிறது அந்த அடிமைக்குடைய முதலாளின்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது இறைவன்கிற அர்த்தமும் இருக்கிறது கெட்ட தலைவன் பேசல் மௌலா கெட்ட தலைவன் தலைவன்கிற ஒரு அர்த்தமும் இருக்கிறது பல அர்த்தம் இருக்குன்னு சொல்லிட்டோமா அதில் இந்த நண்பருங்கிற ஒரு அர்த்தம் இருக்குறது நான் சொல்லலை அது இருக்கு பல இன்னும் பல அர்த்தம் இருக்குன்னு சொல்லிட்டு அதில் விட்டுட்ட நான் சொல்லலை இந்த வசனத்தில் நண்பர்கள்ங்கிற பயன்படுத்திட்டு இருக்கு வருது அப்போ இந்த அஜர்த்த மௌலான்ங்கிறது நண்பர்னு வசிக்கிறலாமே நான் எஜமான் கடவுள்டா தானே சொல்லக்கூடாது மூலா நானாக நம்ம ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுக்கு சொல்லலாமே அப்படிங்கிற அர்த்தத்தில் அவர் கேட்குறாரு கேள்வி அவர் சொல்லக்கூடிய அந்த வசனத்தில் என்ன வருதுன்னு கேட்டால் என்ன முப்பத்தி மூணு அஞ்சு தானே அதில் வந்து மா ஜ நல்லா கவனிக்கணும் எதுக்கு எல்லாம் சொல்கிறான்னு பார்க்கணும் மா ஜ அல்லாஹி ரஜினி என் கல்பைனிஃபி ஜவுஃபி எந்த மனுஷனுக்கு அவனுடைய வயிற்றுக்கு உடலுக்கு உள்ளே வந்து ரெண்டு கல்பு எல்லாம் வைக்கலை ரெண்டு கல்பு வச்சா ரெண்டு முடிவு எடுக்கலாம் இருக்கிறது ஒரு கல்வி தான் இருக்கிறது ஒமாஜாள் அசுவாஜக்கும் அல்லா ஈ துலாஹிரு உமாஹாத்திக்கும் உங்களுடைய மனைமார்களில் யாரை வந்து தாயோடு ஒப்பிட்டு விடுகிறீர்களோ அவர்கள் உங்கள் தாய்மார்களாக மாட்டார்கள் ஒமாஜால் அதாக்கும் அபுனாக்கும் நீங்கள் வளர்க்கிற பிள்ளைகள் உங்களுடைய சொந்த பிள்ளைகளாக ஆக மாட்டார்கள் ஜாலிக்கும் கவுளுக்கும் அஃபுவிக்கும் இது உங்கள் வாய்களால் சொல்லக்கூடிய வெறும் வார்த்தை பெத்த பிள்ளையை தான் பிள்ளைன்னு சொல்லணுமே தவிர எவன் பிள்ளைய எடுத்து வளர்த்து ஏன் என் பிள்ளைன்னு சொல்லக்கூடாது ஒல்லாகு எக்கூழ் ஹக்க அல்ல உண்மையை பேசுகிறான் ஓஹோ எஹ்தீ சபீல் அவன் நேர் வழி காட்டுகிறான் இது வந்து முப்பத்தி மூணில் நாலாவது வசனம் அஞ்சாவது வசனத்தை பாருங்கள் அது அது அதை நீங்கள் சுட்டி காட்டின வசனம் தான் முதுகும் லியாபாயும் இப்படி வந்து ஒரு ஒரு ஆளை எடுத்து நீங்கள் வளர்த்துட்டீங்க வளர்த்துட்டீங்கன்னு சொன்னால் உங்க புள்ளை நீங்க சொல்லக்கூடாது எப்படிதான் சொல்லணும் உதுவோகும் ஆபாயிம் அவங்கள வந்து அவங்க தகப்பன் பேர்ல அலைங்க நீங்களே யாராவது அறியாமை காலத்தில் ஒரு புள்ளை எடுத்து புல் மாதிரி வளர்த்துட்டீங்க இப்போ வந்து அல்லா தடை செஞ்சுட்டான் இனிமேல் என்ன செய்யக்கூடாது ஏன் பிள்ளைன்னு சொல்லிடாதீங்க வேற எப்படி சொல்லுங்க உதுவோகும் ஆபாயிங் அவங்களுடைய தந்தையின் பெயர்களில் தான் நீங்கள் அழைக்க வேண்டும் ஹூ அக்கசத்து இந்த அல்லா அதுதான் அல்லாவிடத்துல நீதியானது இப்போ இல்லம் தாளமும் ஆபாகும் அவங்களுடைய தகப்பனை நீங்கள் அறியவில்லை ஒரு ஒரு அனாதை ஒரு அனாதை குழந்தை எடுத்து வளர்த்துறீங்க இன்னார்னு தெரிஞ்சால் தானே தகப்பன் இன்னாருடைய பிள்ளைன்னு சொல்ல முடியும் அப்படி இருக்குமே ஆனால் இப்போ எஃவானுக்கும் இனிவு மவாலிக்கும் அப்போ அவங்கள வந்து உங்கள் சகோதரர்கள் சொல்லிக்கிறோங்க மார்க்க சகோதரர்கள் என்று சொல்லிக்கொள்ளுங்கள் நண்பர்கள் என்று சொல்லி கொள்ளுங்கள் மவா தான் மவாலின்னு வருது மௌலானாவுடைய மௌலாவுடைய தான் மவாலிங்கிறது அவர் சொல்கிற மாதிரி அந்த வசனம் இருக்குது நண்பர்கள்ன்ற அர்த்தம் தான் அதுக்கு அப்போ இதுல அல்ல என்ன சொல்றான்னு கேட்டால் ஒரு பிள்ளைகளை எடுத்து நீங்கள் வளர்க்குறீங்கன்னா ஒரு ஆள்டருந்து வாங்கி வளர்ப்பீங்கல்ல அப்படி இருந்தால் உங்கள் பிள்ளைன்னு சொன்னா மாத்திக்கணும் இனிமேல் இல்லை அவர் பிள்ளை தான் நான் வளர்க்குறேன் என் பிள்ளை இல்லைன்னு சொல்லிவிடணும் அல்லது ஒரு அனத பிள்ளை எடுத்து வளர்க்குறீங்க நம்ம அப்பன் தெரியல அந்த குழந்தைகளை வந்து உங்கள் பிள்ளைன்னு நீங்கள் சொல்லக்கூடாது இப்போ யார் பிள்ளைன்னு சொல்கிறது தாப்பன் தெரியலையே யார் பிள்ளைன்னு அப்படின்னு இருந்தா மார்க்க சகோதரன்னு சொல்லிட்டு போ இவர் யாருன்னு கேட்டா எங்க கொள்கை சகோதரரு இவர் யாருன்னு கேட்டா எங்க நண்பர்னு சொல்லிட்டு போ அந்த புள்ளைன்னு சொல்லிடக்கூடாது என்பதற்கு நல்லா சொல்லி காட்டுறான் எப்ப சொல்லி காட்டுறான் ஃபைல்லம் தாளமும் ஆபாகும் அவங்களுடைய தகப்பன்மார்கள் யார் என்று உங்களுக்கு தெரியாம இருந்தா நண்பர்கள் சொல்லிக்கிறங்க அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான் அப்ப நீங்க எல்லாம் பேர் தெரியாத ஆளுங்களா மூலானான்னு சொல்வதற்கு மூலானான்னு சொல்றீங்களா அஜிர்த்து இருக்காங்களே எல்லாம் இருக்காங்களா அப்பன் பேர் தெரியாத ஆளுக்களா அதனால மூலானான் நண்பர்கள் சொல்லிக்கிறோமா இந்த நண்பர்கள் எப்ப எல்லாம் சொல்ல சொல்றான் அப்பம் பேரு தெரிஞ்சிச்சுன்னா அப்பம் பேரை சொல்லு ஒரு பிள்ளைக்கு எப்ப யாரு தெரியலையா அவருக்கு உனக்கு என்ன போற கூட நம்ம ஃப்ரெண்டு சொல்லிட்டு போ மூலா மூலான்னு சொல்லி கேங்குறான் அப்ப நீங்க நண்பருங்கிற அர்த்தம் இருக்குது உண்மைதான் நண்பன் நண்பருங்கிற அர்த்தம் இருக்கு அதுக்கு தான் அந்த அதிருப்தி மாதம் வார்த்தை போடுறாங்களா மூலானு சொல்றாங்களே உன்னை விட நான் மேலேங்கிறதுக்கு போட்டுக்கிறாங்களா அப்ப அவருக்கு மட்டும் எல்லாருக்கும் மூலான்னு நான் போட வேண்டியது எல்லாரும் நண்பர் தானே எல்லா ஒருத்தர் ஒருத்தர் நண்பர் தானுங்க மூலானாங்கறது யாருக்கு போடுறீங்க அந்த தாடி தளப்பா அதுக்கு அதுக்குதான் நீங்க மூலானா வச்சிருக்கிறீங்க அப்ப மூலானாங்கிறத வந்து நீங்கள் என்ன அர்த்தத்துல பயன்படுத்துறீங்க என்பது நடைமுறை காட்டுகிறது நடைமுறை என்ன காட்டுதுன்னு கேட்டா ஒரு மார்க்க விற்பனர் மத குரு அதுதான் மூலானா அப்படின்றதான் நீங்க யூஸ் பண்றீங்க அதனாலதான் அவரை தவிர நீங்க யாருக்கு யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்ப நீங்க மௌலானாண்டு எங்களுடைய மௌலா என்று நீங்கள் சொல்லுவது வந்து எஜமான்கிற அர்த்தத்தெல்லாம் சொல்றீங்க தவிர எங்க ஃப்ரெண்டுங்கிற அர்த்தத்தில் நீங்க நோட்டீஸ் நாளைக்கு அடிங்க உரையாற்றுபவர் நண்பர் சம்சுல் ஹுதா அவர்கள் சொல்லுங்க பாப்போம் சொல்லுவீங்களா அல்லது பாக்கியாத்துடைய கல்லூரி முதல்வர் நண்பர் இந்த மாதிரி ஷேக் அப்துல்லா அவர்கள் போடுவீங்களா என் நண்பரா நான் மூலானா என்னடா நண்பர்னு போடுறேன்னு கேட்ப கேட்க மாட்டார் அவரு அப்போ நண்பருங்கிற அர்த்தத்தில் தான் போ இது ஏன் சொல்லக்கூடாது நீங்கள் மூலான நண்பருங்கிற அர்த்தத்தில் நீங்கள் போடலை நண்பர்னு எப்போ போடலான்னா அப்பம்பேர் தெரியாட்டி போடலாம் அப்போ அந்த அஜெத்துமார்கெல்லாம் அப்பன் பேர் தெரியாமல் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க தாப்பம் பேர் தெரியல எனக்கு அவருக்குள்ள உறவு என்னன்னா நண்பரு அதுக்கு தான் நல்லா சொல்கிறான் நண்பர்னு எப்படி சொல்ல சொல்கிறான் அப்போ இந்த வசனத்தை ஆதாரம் காட்டுறீங்கன்னா இந்த வசனம் எதுக்கு உள்ளதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆதாரம் காட்டணும் அதனால இது வந்து என்ன இல்லை சரியான தலைவர்னு அர்த்தம் இருக்குது கருத்து கிடையாது அதில் இவங்க எந்த அர்த்தத்தில் சொல்கிறாங்கன்னு நீங்கள் உங்களுக்கே தெரிகிறது மூலான ஒரு ஒருத்தர் சொல்ல பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் ஊர் உலகத்தில் உள்ள எல்லாருடைய பார்வையிலையும் ஒரு சொல்ல பயன்படுத்துகிறாங்கன்னா என்ன அர்த்தத்தில் பயன்படுத்துகிறாங்கன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியுதா இல்லையா வேறு யாருக்காச்சும் இந்த மூலானா போடுறாங்களா மூலானாண்டா யாருக்கே அது பெரிய ஒரு ஷேக்கு ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து உள்ள ஒரு மதக்குரு எங்கிறதுக்கு தானே யூஸ் பண்ணுறீங்க அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஆதாரம் காட்டுங்க மூலமான அபுபக்கரன் இருக்கா மூலமான உமர்னு இருக்குது ஏதாச்சும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அடுத்ததாக வந்து